Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Krishnagiri க்கு தாங்க வந்திருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. மீன் குழம்பு சுட சுட சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஸோ அதனால் நம்ம பக்கத்தில் இருக்க Krishnagiri க்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு வந்து இன்றைக்கி நம்ம கொஞ்சம் காலையிலே வந்ததுனால பார்த்திங்கன்னா எல்லாமே சுட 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 வச்சுருந்தாங்க. சாதமும் சுட சுட இருந்துச்சு, குழம்பும் சுட சுட இருந்துச்சு. ஸோ மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. சில்லுன்னு இருந்தால் பழசாக இருக்குமோ அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படியே சுட சுட ஆவி பறக்க இருக்கும்போது ஓகே ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் செஞ்சுருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு பிளேட் மீன் குழம்பு சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம். எப்போவுமே வந்து மீன் குழம்பு சாப்பாடுனாவே தனி டேஸ்ட்டு தான். வீட்டில் மீன் குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வச்சுட்டு அதை காலையில் சாப்பிடுவோம். பழசானா தான் மீன் குழம்புனாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் நம்ம கடையில் போகும்போது பழசுனாவே யோசிப்போம், அது எத்தனை நாள் ஆனதோ அப்படின்ற மாதிரி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா தான் ஓகே, ஓரளவுக்காவது மனசுக்கு அதாக இருக்கும். இங்கேயும் வந்து ஒரு பிளேட் ஒரு பிளேட் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடு கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கம்மி மாதிரி தான் தெரியுது. ஏன்னா சந்தைக்கறியெல்லாம் நம்ம சாப்பிடும்போது நூறுரூவா நூற்றம்பது ரூபா இருக்கும். மீன் குழம்பு சாப்பாடு Krishnagiri யில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஒரு பீஸ் விற்கிறாங்க. ஒரு தலை பீஸாக இருந்தாலும் சரி, பாடி பீஸாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஒரு பீஸ் ஒரு பீஸ் குழம்புல ஒரு பீஸு சாப்பாடு அன்லிமிட்டட் தான். ஸோ அறுபது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாமும் கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பாக காரமாக கொஞ்சம் அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருந்தது. மீனெல்லாம் நல்லா வெந்துட்டு இருந்தது. இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீன் தான் இருக்கும். எங்கேயா ரேரு பாப்லேட்டு பாறை மீன் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரு. ஆனால் இவங்க கொடுக்குறது Krishnagiri யில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீன் தான். அது அங்கேயே பிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நிறையா பேர் சொல்கிற ஒரு விஷயம், இங்கே பிடிக்கிற மீன் இல்லை, எல்லாமே ஐஸ் மீன் தான், எதுவுமே ஃப்ரெஷ் மீன் இல்லை அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தால் Krishnagiri யில் யூஸ் பண்ணுற மீன் வந்து Krishnagiri டேமில் பிடிக்கிற மீனா இல்லை ஐஸ் மீனான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றோம். சாப்பாடை பொறுத்தவரையும் ரொம்ப குழஞ்செல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக. மீன் குழம்புக்கு எப்படி சாதம் இருக்கணுமோ அந்த அளவுக்கு சாதம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு பல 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 பலன்னு இருந்தால் இருக்காது, கொஞ்சமாவது குழஞ்சிருந்தால் தான் மீன் குழம்புக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. நல்லா மசாலாலாம் அரைச்சி வச்சு நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் Krishnagiri க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மீன் குழம்பு சாப்பாடு, Meen varuval, மீன் பொரியல், மீன் தவா ஃப்ரை, மீன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக கொடுக்குறாங்க. அதுவும் ஸ்பெஷலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து குளிப்பினாரம் குளிப்பினாரம் மீன் குழம்பு அது கொடுக்குறாங்க. அது நல்லாயிருக்கும். சில பேர் அதை பணியாரம்னு சொல்லுவாங்க, சில இடத்துல வந்து பணியாரம்னுவாங்க. நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா குளிப்பினாரம்னு சொல்லுவோம். அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ மீன் குழம்புக்கு குளிப்பினாரம் வந்து இன்னும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கு. கடை எந்த கடைக்கு போனால் என்ன, மீன் குழம்பு எல்லாமே ஒரே டேஸ்ட் தானே, அப்படி தானே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஹைவேல ட்ரை பண்ணுறதை விட Krishnagiri டேமுக்கு பேக் சைடு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. இங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஹைவேல. நான் நிறைய இடத்துல ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா லாஸ்ட் வீக்கும் போயிருந்தோம், மீன் வறுவலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பயங்கர காரம், உள்ளெல்லாம் மசாலா வேகாமல் இருந்தது. அந்த மாதிரி நிறைய விஷயம் இருந்தது. இந்த ஹைவேல இருக்கிற புதுசாக ஆரம்பித்த கடைங்களில் கொஞ்சம் அவங்களும் பழகுனாங்கன்னா அதுக்கப்புறம் சரியாக போயிடும். இந்த சாப்பாடை பொறுத்தவரையும் பெரிய குறையெல்லாம் எதுவும் கிடையாது. சாப்பிட்லாம், மூஞ்சி சுளிக்காமல் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருந்தது. மீனும் நல்லா வேக வச்சு கொடுத்துருந்தாங்க, அது வரையும் சந்தோஷம். ஏன்னா சாப்பிடவும் மீன் வேகலை அப்படின்னா ஐயையோ அது சாப்பிட்ட மாதிரியும் இருக்காது, சாப்பிட்ட திருப்தியும் இருக்காது. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்து இந்த மீன் குழம்பு சாப்பாடுக்காகவே நாங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். நிறைய பேர் அப்படி தான் மீன் குழம்பு சாப்பாடுனா தேடி போய் சாப்பிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த ஒரு டேஸ்ட்டு, கைப்பக்குவம் தாங்க ரொம்ப முக்கியம். ஸோ அது இந்த கடையில் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாங்கன்னே நான் சொல்லலாம். ஸோ நீங்களும் வந்து Krishnagiri வந்தீங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் மீன் குழம்பு சாப்பிட்டுன்னு இருக்கோம். மேட்டூரில் ட்ரை பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ Krishnagiri யில் அடுத்தது எங்கே போகலாம் அப்படின்னு நாமளும் யோசிச்சிருக்கோம். எந்த ஊர் மீன் குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஏரியாவுக்கு அங்கே போய்ட்டு மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணிடுவோம். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cinetimesbabu. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுருக்கீங்க நம்ம பேஜ். நாம் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் மீன் குழம்பு சாப்பாடை சாப்பிட்டுட்டு மீன் வறுவலையும் சாப்பிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்துருச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye guys, one second, thank you so much guys. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye bye, see you guys, thank you, bye bye.